சோரி அப்படின்னா மோடின்றான், அந்த அளவுக்கு போய் சேர்ந்துருச்சு இது. இந்த அன்பு, இந்த பரிவுணர்வு, இந்த நட்புணர்வு, இதுதாங்க ராகுல் காந்தி ஒரு தலைவரா சாமானிய மக்கள் மன்றத்துல நிறுத்தி இருக்கிறது. பீகார்ல சமூக நீதிக்கான போராட்டத்தை கையில் எடுத்த ரெண்டு பேரு நிதிஷ்குமாரும் லாலு பிரசாத்தும். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் பாஜக சரணாகதி அடைஞ்சிட்டாரு, ஒருத்தர் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. பார்லிமெண்ட்ல இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி நெஞ்ச நிமித்தி நின்னு நான் உண்மையை பேசுறேயா, அப்படிதான் பேசுவேன் அப்படின்னு பேசுற ஸ்டைல் இருக்குல்ல, அது வேற லெவலு. அதைத்தான் பாராட்டுறாரு. வணக்கம் தோழர்களே. R S S B J P Sangh Parivar கும்பல கதற கதற அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காரு ராகுல் காந்தி. அதனுடைய ஒரு பகுதியாக பீகார்ல வாக்கு அதிகார் யாத்திரை நடந்துட்டு இருக்கு, வாக்குரிமை பேரணி நடந்துகிட்டு இருக்கு. லட்சக்கணக்கில் மக்கள் குவியிறாங்க, ராகுல் காந்தியை கொண்டாடி தீக்குறாங்க. ஏராளமான வீடியோக்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு இடையில இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் அந்த பேரணியில கலந்துகிட்டு வேற லெவல் சம்பவம் ஆகி போச்சு. மொத்த சங்கிகளும் கதறாங்க, காது கிழிய கதறாங்க. வேற லெவல் சம்பவம்னா பாருங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்க. ஓட்டு திருடி மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டர் ஆனவர் தான் மோடி. இந்த வாக்கு திருடுவதை கையும் களவுமா புடிச்சு மொத்தமா வெளியேத்தி அவங்கள அசிங்கப்படுத்தி ஓரங்கட்டி கூப்புல உட்கார வச்சவர் தான் ராகுல் காந்தி. இந்த வாக்கு திருட்டை ஒரு பெரிய அசைன்மெண்டா செஞ்சு முதல்ல அவுட் பண்ணி வெளியேத்தி அவங்க முகத்திரையை கிழிக்க ஒட்டுமொத்த குட்டி குட்டி ஊடகங்கள் கூட விடாம நேரடியா களத்துக்கு போய் உண்மையை ஆய்வு செய்து மொத்த முகத்திரையும் கிழிச்சிட்டாங்க. இப்ப பீகார்ல அதுக்கேத்த மாதிரி தேர்தல் ஆணையம் செய்த மிகப்பெரிய மோசடி எழுபத்தாறு லட்சம் மக்களை வெளியேற்றியது, வாக்குரிமையற்றவர்களாக மாற்றியது. அதற்கு எதிராக ஒட்டுமொத்த சனங்களும் திரண்டிருக்காங்க. இந்தியா முழுதும் பற்றி எறிந்து கொண்டிருக்கிற ஒரு விவகாரமாக ஓட்டு திருடு மாறி இருக்கிறது. ரெண்டாவது, குழந்தைங்க கூட சோரி அப்படின்னா மோடின்றான், அந்த அளவுக்கு போய் சேர்ந்துருச்சு இது. கிராமத்துல கூட போய் சேர்ந்துருக்குன்னா பாருங்கவே, அவ்வளவு அரசியலாக்கப்பட்டிருக்கிறது இந்த செய்தி. இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அங்க போயிருக்கிறாரு. மிகப்பெரிய பிரமாதமான வரவேற்பு அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவரை தன் கைய புடிச்சு கூட்டிட்டு போறாரு. நீங்க எழுபத்தி சில்லற வயசாயிடுச்சுங்க, படிகள்ல ஏற இறங்க எம் கே ஸ்டாலின் சிரமப்படலாம். ஆனா அதை உணர்ந்துகிட்டு கூட்டணி கட்சியில இருக்கிற தலைவரா இருக்கிற ராகுல் காந்தி எங்க அண்ணன் அப்படின்னு அவர் கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாரு பாருங்களேன்.
பாத்தீங்களா, வேற லெவல்ல இந்த அன்பு, இந்த பரிவுணர்வு, இந்த நட்புணர்வு, இதுதாங்க ராகுல் காந்தி ஒரு தலைவரா சாமானிய மக்கள் மன்றத்துல நிறுத்தி இருக்கிறது. காங்கிரஸோடு எங்களுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கு, பல லட்சம் முரண்பாடு இருக்கு, சண்டை போட்டிருக்கோம், காங்கிரஸ ஒழிச்சுக்கட்டணும்னு களத்துல நின்னு வேலை பார்த்தவங்க கம்யூனிஸ்டுகள். ஆனால் இன்றைக்கு ராகுல் காந்தி போன்ற சமூக நீதி அறிந்திருக்கிற ஒருத்தர் தன்னை எமர்ஜ் ஆகி மேல வர்றாரு. அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை congress கொடுக்கும், காங்கிரசினுடைய பார்வையிலும் மாற்றம் வரும், சித்தாந்தத்திலையும் தெளிவு பிறக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். எனக்கு ராகுல் காந்தி ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த நட்புணர்வு. எல்லாரு கூடயுமே நல்லா நட்பா பழகுறது மட்டும் இல்லைங்க, கூட்டணி கட்சிகள் எப்போதுமே ஈகோ பாக்குமா பாக்காதா? ஏய், நான் தான் தலைவன் கூட்டணிக்கு, நான் ஏன் இறங்கி வந்து உங்க கூட பேசணும் அப்படின்னு தான் கூட்டணி கட்சிகள் இருக்கும். உதாரணமா சொல்லணும்னா தமிழ்நாட்டுல நாரி கிடக்கு என்டிஏ கூட்டணி, அதாங்க அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி அடிச்சுக்கிட்ட அடி எதிரி கூட அந்த அடி அடிச்சிருக்க மாட்டான், அந்த அடி அடிச்சுக்கிட்டாங்க. இங்க என்னடா அண்ணாமலை என்ன சொன்னாரு எடப்பாடியார பார்த்து? எடப்பாடியார் ஒரு தற்குறி அப்படின்னாரு. கூட்டணி தலைவரை பார்த்து, தமிழ்நாட்டின் வலுவான எதிர்கட்சியான அதிமுகவை பார்த்து, அதனுடைய தலைவரை பார்த்து தற்குறின்னாரு. அவரு இவரை பார்த்து லேகியம் விற்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா, அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு அவர் பேசினார். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஜெயலலிதா ஒரு அக்யூஸ்டு, உண்மைதான், அது வேற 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 விஷயம், அதை எதிர்கட்சிகள் பேசலாம். குறைந்தபட்ச தார்மீகமாக கூட்டணி கட்சி பேசாது பொதுவா. ஆனா கூட்டணி கட்சியில இருந்துட்டு அண்ணாமலை ஜெயலலிதா அவர்களை ஒரு அக்யூஸ்டு, அவர் வந்து ஜெயிலுக்கே போயிட்டாரு, ஜெயிலுக்கு போன அக்யூஸ்டு அப்படின்னு பேசியிருந்தாரு. அதை விட என்னுடைய அம்மாவும் என்னுடைய ஒய்ஃபும் ஜெயலலிதா விட ஆயிரம் மடங்கு பெஸ்டானவர்கள் என்றெல்லாம் பேசி கடுமையான கூட்டணியில குடுமைய புடிச்சுதான் உருளல, அவ்வளவு நடந்துச்சு. சரி, கூட்டணிக்குள்ளதான் இப்படி இருக்குன்னா கட்சிக்குள்ளேயாவது எப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அது வேற லெவலு. போன மாசம் பாத்தீங்கன்னா எடப்பாடியார் வந்து வெளியே எங்கேயோ போறாரு, மீட்டிங் முடிச்சுட்டு வர்றாங்க. எடப்பாடியாருடைய கார்ல செல்லூர் ராசு ஏறுறதுக்கு வர்றாரு. உடனே எடப்பாடியார் டக்குன்னு நீங்க இறங்குங்க நாங்க போறோம் அப்படின்னு கிளம்பி போயிட்டாருங்க. செல்லூர் ராசு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேற ஒரு வண்டியில கிளம்பி போனாரு. இதே மாதிரி இன்னொரு விஷயத்தை என்னால சொல்ல முடியும். பவன் கல்யாண் வந்தாரு. பவன் கல்யாண் தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவருடைய கார்ல தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏற போறாரு. அவர் வண்டியில ஏற போறாரு, இவர் தான் ஏற்பாடு செஞ்ச வண்டியே, அந்த வண்டியில ஏற விட மாட்டேன்னு சொல்லி அவரை அசிங்கப்படுத்தி வேற ஒரு காருக்கு அனுப்புனாங்க. இப்படி கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே ஒரு கார்ல ஏறுறதுக்கு அல்லது சொந்த கட்சிக்குள்ளேயே ஒரு கார்ல சமமா வர்றதுக்கே வாய்ப்பற்ற சூழல் தான் நம்ம பாக்குற அரசியலா இருக்கு. ஆனா இதே பீகார்ல போன எலெக்ஷன்ல பீகாரினுடைய முதலமைச்சராக இருந்தவருடைய மய துணை முதலமைச்சராக இருந்தவர் தேஜஸ்வி யாதவ், அவர் கார் ஓட்டுறாரு. ராகுல் காந்தி உட்கார்ந்து பிரச்சாரம் பண்றாரு.
நீங்க இந்த நட்பு இருக்குல்ல, இந்த ஈகோ பார்க்காத நட்பு, இதுதான் கூட்டணியை வலுப்படுத்தும். ஈகோவே பார்க்கலங்க. ஏய் நான்லாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எவ்வளவு பெரிய ஆளுடைய பையன் தெரியுமா அப்படின்னு தேஜஸ்வி பார்க்கவே இல்லை. ஏன்னா லாலு பிரசாத் யாதவனுடைய பையன், இன்னும் சொல்ல போனா பீகார்ல சமூக நீதிக்கான போராட்டத்தை கையில எடுத்த ரெண்டு பேரு நிதிஷ்குமாரும் லாலு பிரசாத்தும். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் பாஜக சரணாகதி அடைஞ்சிட்டாரு, ஒருத்தர் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் உங்களுக்கு புரியும்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒன்றியத்துல ரயில்வே அமைச்சரா லாலு பிரசாத் யாதவ் இருந்தாரு. அந்த காலகட்டம் தான் ரயில்வே லாபத்துல ஓடிட்டு இருந்த காலகட்டம். கரீப் ரத் அப்படின்னு ஒரு புது ரயில விடுறாரு. அது என்ன ரயிலு? ஏழைகளின் ரதம் அப்படின்னு ஏசி வண்டி விடுறாரு. ஏன் ஏழை ஏசியில போக கூடாதா? ஏழைகள் ஏசியில போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையா, உரிமை இல்லையா அப்படின்னு குறைந்த கட்டணத்துல ஏசி வண்டி விட்டவர் தான் இவர். அங்க டீ குடிக்கிறதுக்கு மண் கப்பு அதான் பயன்படுத்தணும் ரயில்வே ஸ்டேஷன்ல. அப்ப மண் பானை, சின்ன சின்ன மண் கப்பு செய்யறவங்க தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய வேலை வாய்ப்பு, ஒரு பெரிய பொருளாதாரம் கிடைச்சது. ரயில்வேயை அப்படியே டப்புன்னு லாபத்துக்கு தூக்கி நிப்பாட்டினவர் அவரு. அவருடைய பையன் தான் இவரு. ஈகோலாம் பார்க்கல, பீகார் தானே நீ வந்திருக்க, நீ கூட்டணி கட்சி தானே அப்படின்னு பார்க்காம கார் ஓட்டிட்டு போனாரு. இவர் உட்கார்ந்துட்டு வந்தாரு பாருங்களேன். அதே போல தமிழ்நாட்டுக்கு வந்தவர் நம்ம முதலமைச்சரை சந்திக்க போறாரு. ஒரே மேடையில கோவையில சந்திக்க போறாங்க. போற வழியில ஒரு வண்டியை நிப்பாட்டி ஒரு பேரிகார்டு இடையில இருக்கு, அதை ஏறி குதிச்சு அந்தண்ட இருக்கிற ஒரு ஸ்வீட் கடைக்கு போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து முதலமைச்சர் கொடுத்து அவரை கட்டி பிடிச்சிட்டு மேடையில சொல்றாரு, இவர் என்னுடைய அண்ணன், எங்க பெரிய அண்ணன் எம் கே ஸ்டாலின் என்னுடைய பெரிய அண்ணன் அப்படின்றாரு. இன்னொரு மேடையில அவரோட கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர் உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ், அவர் தான் முதலமைச்சரா முன்னாடி இருந்தவர். அந்த அகிலேஷ் யாதவ் அவர்களை இவர் என்னுடைய பிரதர், என்னுடைய சகோதரர் அப்படின்னு சொல்றாரு. இந்த எளிமையும் நட்பும் ஆஹ் ராகுல் காந்தியை ஒரு பெரிய தலைமை எடுத்து கொண்டு போகுது பாருங்களேன்.
My brother Stalin, elder brother Stalin. I don't call any other politician brother, huh?
இந்த மேடையில ஸ்டாலின் அவர்கள் பேசுனதாங்க வேற லெவல் பேச்சு, வேற லெவல் பேச்சு. ஸ்டாலின் அவர்கள் போனதுல எனக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு பிடிச்சிருந்ததுங்க. மேடையில எல்லாருக்கும் பொன்னாடை போத்துறாங்க, ஒரு புத்தகம் கொடுக்குறாரு. தேஜஸ்வி யாதவுக்கும் ஒரு பொன்னாடை போத்தி புத்தகம் கொடுக்கணும். தேஜஸ்வி அங்க நின்னுகிட்டு வாங்க ட்ரை பண்றாரு, கொஞ்சம் தள்ளி நிக்கிறாரு. வாங்கன்னு பக்கத்துல இழுத்து நிக்க வச்சு அப்படியே அவருக்கு பொன்னாடை போத்து அவருக்கு அந்த புத்தகத்தை கொடுக்குறாரு. ஒரு அன்பு இருக்குல்ல. எம் கே ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் சின்ன பசங்க அரசியல்ல அடிச்சு வளர்ந்து வர்றாங்க அப்படின்ற அந்த நெருக்கத்தை காட்டுறது இருக்குல்ல, வேற லெவலா இருந்துச்சு. உண்மையிலே பார்க்கவே நமக்கே சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நல்ல பேச்சு ஸ்டாலின் அவருடைய பேச்சு. ஒட்டுமொத்த கூட்டமும் கைதட்டி பயங்கர ஆரவாரத்தோட ரசிக்கிற பேச்சா இருந்தது. அவருடைய பேச்சை இந்தியில மொழிபெயர்த்து கொடுத்திருந்தாங்க. இதுல என்னன்னா, எடுத்தோடனே அவர் சொன்ன விஷயமே, தேஜஸ்வி கார் ஓட்ட ராகுல் காந்தி உட்கார்ந்துட்டு போக அவங்க நட்பை பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பா இருந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுன்னு தான் ஆரம்பிக்கிறாரு. யாரே? நம்ம எம் கே ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இது உண்மையிலே எல்லாரையும் பாராட்ட வச்சிருக்கு. ஈகோ பார்க்காத ஒரு நட்பாக எல்லாரையும் பாராட்ட வச்சிருக்கு. தன்னுடைய பேச்சினுடைய தொடக்கத்திலேயே ஸ்டாலின் அவர்கள் அதான் சொல்றாரு, அந்த நட்பு தாங்க உங்களுக்கு வலிமையானது அப்படின்னு. ராகுல் காந்தி கண்களில் நான் பயத்தை பார்த்ததில்லை, அவர் வார்த்தைகளில் நான் பயத்தை பார்த்ததில்லை. உண்மைதானே? வச்சுல சம்பவம் பண்றாரு. ஏ வாங்கடா ஓட்டு திருடர்கள் அப்படின்றாருல, மக்களோட மக்களா ஒன் டு ஒன்னா நின்னுகிட்டு ஓட்டுச்சோரி யாரு அப்படின்னா மோடி அப்படின்னு சொல்ற மாதிரி ஒன் டு ஒன்னா மக்களோட உரையாடுறாரு. ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை என்னங்க செதறடிக்கிறாருங்க. மோடி கட்டி வச்சிருந்த பிம்பத்தை ஒட்டச்சு சில்லு சில்லா சதறடிக்கிறாரு. அங்க நின்னுட்டு அவர் அடிச்சு ஆடுறாரு பாருங்க. அச்செல்லாம் கிடையாது. பார்லிமெண்ட்ல இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி, நெஞ்ச நிமித்தி நின்னு நான் உண்மையை பேசுறேயா அப்படிதான் பேசுவேன் அப்படின்னு பேசுற ஸ்டைல் இருக்குல்ல, அது வேற லெவலு. அதைத்தான் பாராட்டுறாரு. ராகுல் காந்தியினுடைய கண்கள்ல நான் வந்து பயத்தை பார்த்ததில்ல, அவருடைய பேச்சுல வார்த்தைகள்ல நான் கவ பயத்தை பார்த்ததில்ல. ஒரு ஒரு வார்த்தையும் கவனமா பேசுவாரு, தெளிவா பேசுவாரு, வலிமையா பேசுவாருன்னு பாராட்டி இருக்காரு பயங்கரமா. அடுத்து சொல்றாரு, பாஜகவினுடைய தேர்தல் திருட்டை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தவர். உண்மை அது. நமக்கு தெரியும் தேர்தல்ல திருடுறாங்க. நம்ம மொட்டை என்ன சொல்லுவோம், இவிஎம் மெஷின் வச்சு திருடிட்டாங்க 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 அப்படின்னு அதுல கிடைச்ச சில தகவல்களை சொல்லிட்டே இருப்போம். இவன் இவிஎம் மெஷினை மட்டும் வந்து திருடல, ஒட்டு மொத்தமா லிஸ்டவே மாத்திருக்கான். தேர்தல் வாக்காளர் லிஸ்டவே மாத்தி பல லட்சம் பேரை ஆளே இல்லாம அட்ரஸ் இல்லாம ஆக்கி ஓட்டு இல்லாம ஆக்கி உள்ளடி வேலை பார்த்து திருட்டுத்தனம் செஞ்சு போலி வாக்காளர்களை சேர்த்து அவர்கள் மூலமா ஓட்டு போட வச்சு இருபத்தி இருநூத்தி நாற்பது தொகுதி திருட்டு வேலை பார்த்து இருநூத்தி நாற்பது தொகுதி தான். அதையும் நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நாம அடிச்சு ஆடின ஆட்டம் இந்த கும்பல முன்னூறு தொகுதி நானூறு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவனை அடிச்சு உட்காரு, நானூறு தொகுதி எல்லாம் உனக்கு கிடையாது, அதுக்கு உனக்கு தகுதியும் இல்ல, இருநூத்தி நாற்பதே அதிகம், அதுவே எழுபத்தொன்பது தொகுதிகள் நீ திருடுனது அப்படின்னு நம்ம சொல்லல, அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இணையர் கணவர் பரகல பிரபாகரன் அவர்கள் சொன்னது. அப்ப எழுபத்தி ஒன்பது சீட்டை திருடி இருநூத்தி நாற்பதை வாங்கி உட்கார்ந்துகிட்டு கொஞ்சம் கூட கூச்சல்லாம இந்த கும்பல ஆடிட்டு கிடக்கு. அதான் சொல்றாரு, முதல்ல இந்த தேர்தல் திருட்டையே வெளிக்கொண்டது ராகுல் காந்தி தாங்க. உண்மைதான். அவர் ஒரு தொகுதியை மைன்யூட்டா வச்சுட்டு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட்டு மொத்த பிரஸ் மீட்டையும் நடத்தி வேற லெவல் சம்பவம் பண்ணி இந்தியாவின் பேசு பொருளா மட்டும் இல்ல, மக்களை ஒருங்கிணைக்கிற ஒரு பெரிய வரலாறா அதை மாத்தி விட்டாரு.
ஒட்டுமொத்த மக்களும் தன்னெழுச்சியாக பேசுற அளவுக்கு அதை கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. அப்படி பாராட்டுறாரு நம்மளுடைய முதலமைச்சர். ராகுல் காந்தி இந்த பாஜகவின் மிரட்டலுக்கெல்லாம் அஞ்ச மாட்டாரு. பாஜக என்னென்னமோ தான் மிரட்டி பாக்குது. என்னைக்கோ பேசுனதை கூட்டிட்டு வந்து அவதூறு வழக்குன்னு போட்டு ரெண்டு ஆண்டு தண்டனை. இந்திய விடுதலை வரலாற்றிலே யாருக்கும் அவதூறு வழக்குல ரெண்டு ஆண்டு தண்டனை எந்த தலைவருக்கும் கொடுத்ததில்ல. ஆனா இவருக்கு ரெண்டு ஆண்டு தண்டனை கொடுக்குறாங்க. காலையில வந்துதான் அந்த கொடுத்த தண்டனை விவரத்தை வாங்க முடியும். ராத்திரியோட ராத்திரியா வாங்குறாங்க. நாடாளுமன்ற தலைமை இருக்கிற அவைத்தலைவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. உடனே அவர் டிஸ்மிஸ் பண்றாரு. உடனே அன்னைக்கு தண்ணியை கட் பண்றான், கரண்டை கட் பண்றான், ரெண்டு நாள்ல வீட்டை காலி பண்ண சொல்றான். இவ்வளவு ஜரூரா வேலை பார்த்தோம், வந்து பாருன்னு வச்சு செஞ்சவர் தான் ராகுல் காந்தி. பீகார்ல ராகுல் காந்தியும் தேஜஸ்வியும் பெறப்போகிற வெற்றியை உங்களால் தடுக்கவே முடியாது. ஏன்னா கூடுற கூட்டம் சொல்லுதுங்க, லட்சக்கணக்கில் கூட்டிட்டு இருக்காங்க மக்கள். ஏன் மோடியா அந்த ஆளை பாக்குறதுக்கா நான் வந்தேன் அப்படின்ட்டு பெண்கள் பாதியில கிளம்பி போறாங்க. அந்த அளவுக்கு தான் மோடியோடைய விஷயமே அங்க இருக்கு. மோடி அப்படிதான் மதிக்கிறாங்க அந்த மக்களே. அப்ப அந்த அளவுக்கு போய் அவங்க ஓட்டு திருடின விஷயம் மக்கள் மன்றத்துல பெருசா பேசப்பட்டுட்டு இருக்கு. அதே போல தேர்தல் ஆணையத்தினுடைய மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டாரு. தேர்தல் ஆணையம் பண்ணா அவ்வளவு அயோக்கியத்தனத்தை வெளியே கொண்டு வந்தாச்சு. இல்லங்க நாங்க யோகியன் தானே தேர்தல் ஆணையம் சொல்லணும், ஒழுங்கா பிரமாண பத்திரம் தாக்கல் செய், இல்லைன்னா மன்னிப்பு கேள். அதுவும் ஒரு வாரத்துல மன்னிப்பு கேள். நீ பண்ண திருட்டுத்தனத்துக்கு யார் வந்து மன்னிப்பு கேட்பாங்க? அதுதான் கேட்டோம். தேர்தல் ஆணையம் என்ன பாஜகவோட ஏஜென்டா? தேர்தல் ஆணையம் பாஜகவோட ஏஜென்ட்டாங்க, புரோக்கராங்க? இவ்வளோ உள்ளடி வேலை பார்த்துட்டு எதிர்த்து கேட்கிற தலைவர்கள் மேல பழி போடுறது, அவங்கள மன்னிப்பு கேட்க சொல்றது, அவங்கள வந்து நீங்க பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்கள், கேச போடுங்க, அது போடு. என்ன இந்த மரட்டல் உருட்டலுக்கெல்லாம் ராகுல் காந்தி பயப்பட மாட்டார்னு வச்சு அடிச்சாருங்க. வேற லெவல் சம்பவம். இவர் பேச பேச மொழி பெயர்க்க பெயர்க்க அங்க கை தட்ட தட்ட வேற லெவல்ல இருந்தது. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம சங்கிங்க, லோக்கல் சங்கி, அகில இந்திய சங்கி அம்புட்டு பேரும் கதறி இருக்கானுங்க. அதையும் நம்ம பேசாம விட்டுற முடியாதுல்ல. இன்னைக்கு இல்ல, நாளைக்கு பேசுவோம்.